திருச்சிற்றம்பலம். பிடியதன் ஒரு உமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவலம் உறை இறையே. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அப்பர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. அடியார் பெருமக்கள் அனைவரையும் பணிந்து வணங்கிக் கொள்கின்றேன். நாம் தொடர்ச்சியாக அப்பர் பெருமான் அருளி செய்த ஐந்தாம் திருமுறையில் உள்ள பதிகங்களை சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே நாம் இன்றைக்கு சிந்திக்க இருக்கும் பதிகம் திருச்செம்பொன்பள்ளி என்ற திருத்தலத்தில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்த பதிகம். இது 36வது பதிகமாக அமைந்திருக்கின்றது. நாம் ஏற்கனவே இந்த திருச்செம்பொன்பள்ளி என்ற தலத்தின் வரலாற்றினை சிந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவிலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்த பதிகத்தை சிந்திக்க இருக்கின்றோம். இது ஐந்தாம் திருமுறையில் அமைந்திருக்கின்றது. திருச்சிற்றம்பலம். காணராத கடிபொழில் வண்டினம் தேனராத திருச்செம்பொன்பள்ளியான் ஊனராததோர் வெண்தலையில் பலிதான் அறாததோர் கொள்கையான் காண்மினே அப்படின்னு சொல்லியிருக்கார் இந்த முதல் பாடலில். அதாவது காணராத அறாத அப்படின்னா அற்றுப்போகாத, எப்பொழுதுமே நீடித்து நிலைத்திருக்கும் என்ற பொருளில் வரும். இப்படி கான் அப்படின்னா இங்கே மனம், மனம்னா வாசனை அப்படிங்கிற பொருளில் வருது. காணராத கடிபொழில், கடிபொழில்னா கடினா விளக்கமாக தோற்றமளிக்கக்கூடிய அழகானதான அப்படிங்கிற பொருள். அப்படிப்பட்ட பொழில்கள் சூழ்ந்திருக்கான் அந்த திருச்செம்பொன்பள்ளியில். இப்படிப்பட்ட காணராத கடிபொழில், அதோட கூடவே வண்டினம் தேனராத செம்பொன்வள்ளியான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த திருச்செம்பொன்வள்ளியில் பொழில்கள் நிறைந்ததாக இயற்கை வளமிக்கதாக அந்த தலம் இருக்குது. அங்கே வந்து மனம் பொருந்திய மலர்கள் மலர்ந்திருக்கிறதுனால வாசனை, மலர்களின் வாசனை அங்கே வந்து எப்பொழுதுமே நிலைத்திருக்கிறது. அதோடு கூடவே அங்கே வந்து வண்டுகள் எப்போவுமே பூ இருந்ததுன்னா தேன் எடுப்பதற்காக அங்கே வண்டுகள் வந்து சூழ்ந்து வரும். அதை இங்கே சொல்கிறாரு, வண்டினம் தேன் அறாத அப்படிங்கிறாரு. இங்கே தேன்னா நம்ம சாதாரணமாக பூக்களில் இருக்கும் அந்த தேன் அப்படிங்கிற பொருளையும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தேன்கிறது ஒரு வண்டின் இனத்தையும் குறிக்கும். அதாவது இந்த பூச்சிகள் இனத்தையும் தேன் அப்படின்னு கூட சொல்லுவாங்களாம். அதாவது வண்டு, தும்பி, சுரும்பு, தேன் இதெல்லாம் வந்து அந்த தேன் எடுக்கக்கூடிய அந்த பூச்சி இனங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியாக அந்த வண்டு, தேன் போன்ற அந்த பூச்சி இனங்கள் எல்லாம் எப்பொழுதும் அங்கே வந்து ரீங்காரமிட்டு கொண்டிருக்கும் இயற்கை வளமுடையதாக அந்த திருச்செம்பொன்பள்ளி இருக்கிறது. அந்த திருச்செம்பொன்பள்ளியிலே பெருமான் வீற்றிருக்கின்றார். அதனால் அவரை திருச்செம்பொன்பள்ளியான் அப்படின்னு குறிப்பிடுறாரு.
அங்கே பெருமான் என்ன செய்கிறாராம் அப்படின்னா, ஊனராததோர் வெண்தலையில் பலிதான் அறாததோர் கொள்கையனாக இருக்கிறாராம். அதாவது ஊன் அறாதது அப்படின்னா பெருமான் வந்து பிரம்மகபாலத்தில் பிச்சை எடுப்பார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். இந்த பிரம்மகபாலம் எப்படி இருக்குன்னா, அதில் வந்து ஊன், அது அந்த சதையெல்லாம் அற்றுப்போகாதபடி இருக்குதான் அந்த பிச்சை பாத்திரம், அந்த கபாலம். அப்படிப்பட்ட அந்த கபாலத்தில் வெண்மையானதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. வெண்தலையில் பலிதான் அறாததோர் கொள்கையனாக இருக்காராம். அதில் எப்பொழுதுமே பெருமான் அந்த பிச்சை பாத்திரத்தை ஏந்தி கொண்டு பலியேற்றுக்கொள்கிறாராம். ஏன் அப்படி பண்ணுறார் பெருமான் அப்படின்னு பார்த்தோம்னா, பெருமான் வந்து தன்னோட உணவு தேவைக்காகவோ தன்னுடைய பசியை போக்கிக் கொள்வதற்காகவோ பெருமான் அங்கே பிச்சை எடுக்கலை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எதற்காக அப்புறம் எடுக்கிறார் அப்படின்னா, பெருமான் வந்து தொண்டர்கள் வந்து உய்வடைய வேண்டும், அவங்களோட ஆணவ கண்மம் மாயை போன்ற அந்த குற்றங்களை எல்லாம் பிச்சையாக ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இதை தான் திருஞான சம்பந்த சுவாமிகள் சொல்வார், தொண்டர்தம் அருத்தியால் தம் அல்லல் சொல்லி ஐயமேற்பதன்றியும் அப்படின்னு துருத்தி பதிகத்தில் சொல்லியிருப்பார். தொண்டர்கள் மீது கொண்ட அந்த அன்பின் காரணமாக தான் பெருமான் வந்து இப்படி பிச்சை ஏற்கிறார் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பதிகத்தில் மனமுலாம் அடியவர்க்கு அருள் செய்வதென்றால் உலகெல்லாம் பழிதிரிந்து உண்பிலான் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அடியவர்களுக்கு அருள் செய்வதற்காகத்தான் பெருமான் வந்து பிச்சை எடுக்கிறார் அப்படிங்கிற கருத்தை மீண்டும் மீண்டும் நமது அருளாளர்கள் பதிவு செய்கிறாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கொள்கையை வந்து பெருமான் வந்து எப்பொழுதுமே அதை செய்து கொண்டே இருக்கிறாராம். எப்படியாவது இந்த உயிர்களை முக்தி பேற்றினை நோக்கி அழைத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற அந்த அன்பின் காரணமாக பெருமான் வந்து இப்படி பிச்சை கோலம் கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வடிவத்தை வந்து பிச்சாடனார் அப்படின்னு சொல்லுவாங்க, பலித்தேர் பெருமான், இல்லை ஐயங்கொள் பெருமான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு தோற்றம் இது பெருமானுடையது. அதை சிறப்பித்து இந்த முதல் பாடலில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்திருக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த பெருமானை வந்து இங்கே வந்து தரிசியுங்கள், அவரது அருளை பெறுங்கள் என்பதாக இந்த முதல் பாடலில் அருளியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.